ஏற்கனவே கட்டமைக்கப்பட்ட இடத்தில் அங்கே பட்டன் மட்டும்தான் இருக்கும். அந்த பட்டனை போட்டு செயல்படுகிற ஒரு பொறுப்பாக தான் நான் செயல்படுகிறேன். அங்கே இருக்கிற தோழர்கள், உறுப்பினர்கள் எல்லாம் செயல்படுவது, அங்கே இருக்கிற முடிவுகள் நிறைவேற்றுவது இலகுவாக இருக்கும். எல்லா அங்க இருக்கிற மக்கள், சாதாரண ஏழை எளிய மக்களுக்கு தேவையான பிரச்சனைகளை நம்முடைய ஊராட்சி மன்ற தலைவர் மூலமாக, ஒன்றிய குழு உறுப்பினர்கள் மூலமாக, மாவட்ட ஊராட்சி மன்றம் மூலமாக, அதே போல நம்முடைய ஒன்றிய பெருந்தலைவர் மூலமாக, சட்டமன்ற உறுப்பினர் மூலமாக, நாடாளுமன்ற உறுப்பினர் மூலமாக என்ன தேவைகள் இருக்கிறதோ அது அரசு திட்டங்கள் அனைத்தையும் இலகுவாக மக்களுக்கு கொண்டு சேர்த்து இலகுவாக நாம் செயல்படுகிற பகுதி. ஆனால் இந்த பகுதியில் ஒரு கம்யூனிஸ்டில் உறுப்பினராகவும் ஒரு பொறுப்பில் இருந்து செயல்படுவது என்பது சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு உறுப்பினராக இருந்தாலே உண்மையிலே அவர் புரட்சியாளருக்கு சமம். அதே போல அவர் தியாகி, ஒரு தியாக தழும்பாக செயல்படுகிற அவருடைய மிக முக்கியமான இந்த பகுதி. இந்த பகுதியில் நம்முடைய தண்டாயுதபாணி அவர்கள் உண்மையிலேயே கட்சியில் மாவட்ட குழு உறுப்பினராக, விவசாய சங்கத்தினுடைய மாநில குழு உறுப்பினராக இருந்து செயல்பட்டு மக்கள் மனதில் நீங்காத இடம் பெற்று மக்களுக்காக எல்லா பிரச்சனைகளையும் எங்களோடு தோளோடு தோள் நின்று சாதாரண ஒரு உறுப்பினர் போல, சாதாரண ஒரு தொண்டர் போல சேரை இழுத்து அவரே போட்டு செயல்படுகிற அந்த மகத்தான தலைவர் என்று சொன்ன பொழுது இருக்கிற செந்துண்டு அணிந்த சிவப்பு சட்டை.